வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, சத்து நிறைந்த காரப்பொடி மீன் குழம்பு. இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இது எப்பேற்பட்டமான சளி, இரும்பல், காய்ச்சல் அந்த மாதிரியானதை தீர்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குழம்பு. இது எங்கள் பாட்டி எனக்கு சொன்னது. நான் உங்களுக்காக இதை ஷேர் பண்ணுறேன். வாங்க இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வாங்க இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து 1 கிலோ வந்து காரப்பொடி மீன் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா கட் பண்ணி சுத்தப்படுத்தி நல்லா எலுமிச்சை சாறு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளிலாம் வந்து இதுக்கு ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா வந்து இது வந்து மருத்துவமாக வந்து இரும்பல் சளியை நீக்கக்கூடியது. அதனால் தக்காளி ரொம்ப கம்மியாக போடணும். தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டால் போதும் 1 கிலோ மீனுக்கு. வாங்க இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. வாணலியில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, இது அத்தனையும் போட்டு அது வெடித்ததும் ஒரு 6-7 பல் பூண்டு தோலோடு தட்டி போடுங்க. தட்டி போட்டு அது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு 1/2 கப் அளவுக்கு கருவேப்பிலை, அது நல்லா பொரிஞ்சதும் 3 பச்சை மிளகாய் கீறி போடுங்க. அதுவும் நல்லா வதங்கணும். வதங்கினதும் ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை நல்லா வந்து அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரும் பொழுது ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி போதும், தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி தக்காளியும் போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரும் பொழுது இதுக்கு மசாலா நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் பொடியிலேயே தனியாத்தூள் எல்லாமே சேர்த்து அரைச்சது. அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு அது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். அது வதக்கிட்டு ஒரு புளி வந்து நல்லா பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் சேர்த்து அதாக கூட தேவையான அளவு தண்ணியை விட்டு அதை ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடிடுங்க. தண்ணி நிறைய சேர்க்காதீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகு சீரகம் அரைச்சி விடணும். அதனால் தண்ணி திட்டமாக விட்டு ஒரு தட்டு போட்டு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலா நல்லா ஒரு பெரிய சைஸ் பூண்டு அதை நல்லா உரித்து ஒரு 1/2 கப் அளவுக்கு போட்டுக்கோங்க தோலோடு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது அத்தனையும் சேர்த்து முதல்ல கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு திரும்பவும் தண்ணியை விட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க.
நல்லா மை போல் அரைச்சிட்டு அதுக்குள்ளே அந்த வானிலையில் இருக்கிற குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் அந்த எண்ணெய் பிரியிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த நம்ம அரைச்ச மிளகு பூண்டு கரைசலையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற அந்த காரப்பொடி மீனை அதாக கூட போடுங்க. போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த மீன் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் அது வந்து ஒரு நிமிஷம் அந்த சூட்டிலே அது வெந்துடும். அதனால் ஒரு நிமிஷம் நீங்கள் கேஸில் வச்சா போதும். போட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இது வந்து நம்ம இந்த குளிர்காலத்தில் கண்டிப்பாக இதை வந்து நம்ம வீட்டில் ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை இது செஞ்சு சாப்பிடும் பொழுது சளியால் ஏற்படுகின்ற தொல்லை அல்லைன்னா இரும்பல், காய்ச்சல் அந்த மாதிரியான வியாதிகள் வராது. எதிர்ப்பு சக்தியையும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியையும் தரக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி மீன்கள்லாம் வாங்கி இந்த மாதிரி முறையையும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் போடுகிறேன். நன்றி, வணக்கம்.